இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் இறந்த அனைவரோடும் இவரும் இறுதி நாளில் உயிர்த்தெழுவார் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இருந்து இரக்கமுள்ள தந்தையே, உம்முடைய கரங்களில் நம்முடைய அன்பு தந்தை சகோதரருடைய உடலை ஒப்படைக்கின்றோம். எங்கள் ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டுக்கு தயவாய் செவிசாய்த்தருளும். உம்முடைய அடியாருக்கு பெருமை வீட்டின் கதவுகளை திறந்தருளும். மேலும் இங்கிருக்கிற அனைவரும் கிறிஸ்துவை சந்தித்து உம்மோடும் எம் சகோதர சகோதரிகளோடும் எந்நாளும் ஒன்று சேரும் மட்டும் நம்பிக்கை நிறைந்த சொற்களால் ஒருவரை ஒருவர் தேற்றிக் கொள்ள வழிவகை செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நித்திய இளைப்பாற்றியை தந்தை தந்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்களுக்கு வெளிப்படுவதாக.
முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக.
நித்திய இளைப்பாற்றியை தந்தை தந்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்களுக்கு வெளிப்படுவதாக.
முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக.
நித்திய இளைப்பாற்றியை தந்தை தந்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர்களுக்கு வெளிப்படுவதாக.
முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக.
மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய்.
மண்ணுக்கே திரும்புவாய், மறவாதே, மறவாதே, மனிதனே.
பூமியில் வாழ்கின்றோம், பூவும் புல்லும் போல். பூமியில் வாழ்கின்றோம், பூவும் உதிர்ந்திடும், புல்லும் உலர்ந்திடும். மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கு திரும்புவாய், மறவாதே என்றும் மறவாதே
மறவாதே மனிதனே.
நாம் அனைவரும் எழுந்திருப்போம். ஆலய மணிகள் ஒலிக்க அன்னாருடைய உடலை
நானே உயிர் தரும் ஊற்று என்ற வார்த்தையின் பொருள் என்னவோ? நானே உயிர் தரும் ஊற்று என்ற வார்த்தையின் பொருள் என்னவோ? உம் ஊற்றில் பருகும் எனக்கு நிலம் இறப்பில்லையோ, இருள் இல்லையோ, மரணம் இல்லையோ, முடிவில்லாத வாழ்வை தேடி வருகிறேன் இறைவா, உன் முன்னிலையில் மண்டியிட்டு கிடக்கிறேன் ஏசையா, முடிவில்லாத வாழ்வை தேடி வருகிறேன். நானே உயிர் தரும் உணவு என்ற வார்த்தையின் பொருள் என்னவோ? நானே உயிர் தரும் உணவு இந்த வார்த்தையின் பொருள் என்னவோ?
கால் அங்கேயா?
உம் உடலை உண்ணும் எனக்கென்றும் பசி இல்லையோ, துயர் இல்லையோ, இறப்பு இல்லையோ, முடிவில்லாத வாழ்வை தேடி வருகிறேன் இறைவா, முன்னிலையில் மண்டியிட்டு கிடக்கிறேன் ஏசையா, முடிவில்லாத வாழ்வை தேடி வருகிறேன்.
அங்க போய் நீங்க எப்படி கொஞ்சம்
அப்படியே வச்சிருங்க.
என்று அன்பு தம்பி இறைவா, அடியாராய் அந்தோணிசாமி என்னும் உம் அடியாரை உம்மிடம் தருகின்றோம். இவர் செய்த சகல நன்மை தீமைகளையும் இவர் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் உமக்கு அளிக்கின்றோம். அப்பா பிதாவே, இவர் இன்று இந்த ஆப்ப
தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவியுண்டு. அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கல்லறையில் 3 நாள் துயில் கொண்டதால் உம் மீது நம்பிக்கை கொண்ட அவருடைய கல்லறைகளையும் அர்ச்சித்து புனிதப்படுத்துகிறீர். எனவே உடல் அடக்கத்திற்கு பயன்படுகின்ற இக்கல்லறைகளை உயிர்த்தும் நம்பிக்கை வளர்க்கின்ற நீர் உம் அடியாரை உயிர்த்தெழுந்து இவருள் பேரொளி தருகின்ற அதனால் மட்டும் இவர் இக்கல்லறையில் அமைதியோடு துயில் கொள்ள இளைப்பாற செய்தல்வராக. உயிர்ப்பும் உயிரும் நீராதலால் இவர் உயிர்த்தெழுந்த பின்பு உம் திருமுக ஒளியில் விண்ணகத்தில் முடிவில்லா ஒளியை காண்பாராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக மன்றாடுகின்றோம்.
எம்முடைய அன்பு தந்தை சகோதரர் அந்தோணிராஜ் இவ்வுலக வாழ்வில் என்று தம்மிடம் அழைத்துக் கொள்ள எல்லாம் வல்ல இறைவன் திருவுளம் கொண்டதால் இவரை உருவான மண்ணிற்கு திரும்பிச் செல்லும்படி இவர் உடலை நிலத்தில் கையளிக்கின்றோம். ஆயிரம் இறந்தோரிடமிருந்து தலைப்பேறால் உயிர்த்தெழுந்த எம்பெருமான் இயேசு கிறிஸ்து அளவுக்குரிய தம் உடலை மாட்சிக்குரிய தம் உடலின் சாயலாக உருமாற்றுவார். அதனால் நம் அன்பு சகோதரர் தந்தை அவருடைய ஆன்மாவை ஆண்டவர் ஒப்படைப்போம். ஆண்டவர் இவரை தம் அமைதியில் ஏற்றுக்கொள்ள இவரை இறுதி நாளில் உயிர்த்தெழ செய்வாராக. ஆமேன். உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் விசுவாசம் கொள்பவன் இறப்பினும் வாழ்வான். உயிர் வாழ்க்கையில் என்னில் விசுவாசம் கொள்பவன் என்றும் ஒருபொழுதும் சாகான் என்று உரைத்த ஆண்டவரிடம் உருக்கமாய் மன்றாடுவோமாக.
நீங்கள் சொல்ல வேண்டிய பதிலுரை பாடல்: ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இறந்து போன லாசருக்காக கண்ணீர் சிந்தினீரே, எங்கள் கண்ணீரையும் துடைக்க உம்மை இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே எங்கள் இறந்தோர் உயிர் பெறச் செய்தீரே, எங்கள் சகோதரர் அந்தோணிசாமிக்கு நித்திய வாழ்வளிக்க இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
மன்றாட்டை கேட்டருளும். ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்கள் சகோதரர் அந்தோணிக்கு திருமுழுக்கினால் கழுவி திருப்பூசுதலால் முத்திரையிட்டீரே, இவரை வானகம் சேர்த்தருள இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
என் சகோதரர் அந்தோணிக்கு உம் உடலையும் இரத்தத்தையும் திருவிருந்தாக அளித்தீரே, வானக விருந்திலிருந்து இவரை அமரச் செய்தருள இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
விண்ணுலகில் இருக்கிற
எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்படுக, ஆட்சி வருக, உமது திருவுளம் மண்ணில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து விடுவித்தருளும்.
அன்னையினுடைய நாளில் ஆண்டவருடைய திரு சன்னிதானத்தில் முடிவில்லா பெருமிதத்தை பெற ஆரோக்கிய அன்னையினுடைய துணையை கேட்போம். அருள்மிகு பெற்ற அன்னையை வாழ்க. ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக.
ஆண்டவரே, உமது திருவுள்ளத்தின்படி வாழ்ந்து மரித்த உம் அடியார் தம் தீய செயல்களுக்கு தண்டனை பெறாதபடி இரக்கம் காட்டியருளும். இவரது உண்மையான நம்பிக்கை உலகில் இருக்கும் இறைமக்களுடைய கூட்டத்தில் இடம் அளிப்பது போல இவரை இரக்கத்தோடு மறு உலகத்திலும் ஆண்டவர் திருக்கூட்டத்திலும் சேர்த்தல் வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிலே மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நித்திய இளைப்பாற்றி தந்தை தந்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி ஒளிரக் கடவதாக. நித்திய இளைப்பாற்றி தந்தை தந்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி ஒளிரக் கடவதாக. நித்திய இளைப்பாற்றியை தந்தை தந்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி ஒளிரக் கடவதாக. ஆமென்.
யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம்
மாலை எடுத்துருங்க.
யாரிடம் செல்வோம் இறைவா, இறைவா, இறைவா. உலகிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அலைமோதும்
தம்பி, கீழே மாலை இருக்கு பாருங்க, தலைக்கல்ல உள்ள போட்டுருங்க.
அண்டி வந்தோம் அடைக்கலமே, அண்டி வந்தோம்.
உப்பு கொடுங்கம்மா.
அடைக்கலமே.
உப்பு உள்ள 10 பாக்கெட்டு, மேல ஒரு பாக்கெட்டு போடுங்க.
பூ எல்லாத்துக்கிட்டையும் கொடுங்க, கையில பூ.
யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம்.
முகம் பாருல, முகத்தை பார்த்துங்க. முகத்தை மூட போறாங்க. முகம் பாருல, முகத்தை பாருங்க ஐயா. ஐயா, கடைசியா முகம் பாருல, முகத்தை பாரு.
மனதினிலே
போராட்டம்
மனிதனையே வாட்டுதையா.
மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா. மனதிலே மாறாட்டம், மனதிலே மாறாட்டம்.
முகம் தள்ளி போடுங்க.
நிலையம்தான் நிறைவதெப்போ, யாரிடம் செல்வோம் இறைவா.
வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் வந்தோர் உள்ளன.
ஆ, சரி.
முகத்தை மூடிடலாமா? முகத்தை மூடிடலாமா?
பூ எடுத்து கொடுங்க. அது அங்க இருக்கு பாருங்க.
பூ இருக்கலங்க.
அங்க இருக்கு பாருங்க மேடம், பூ.
உப்பு கொடுங்க.
உப்பு உப்பு
உப்பு போட போறீங்களா? போடட்டுமா?
எடுவா.
எடுங்க.
கீழே போட வேணாம்.
ஆ, போடுங்க, அள்ளி போடுங்க. ரெண்டு பேர் உள்ள போடுங்க. சரி, அதில் உள்ள போடுங்க. அதான் உப்பு.
பிரிச்சு போடு.
ஆ, இதில் உள்ள போடுங்க. அது காட்டுங்க. இதில் உள்ள போடுங்க.
பிரிச்சு போடு. போடு, அந்த பக்கம் போடு.
பார்த்து பார்த்து.
அந்த பக்கம் போடு.
இன்னொரு நான் போறேன், போ. போம்மா, நீ இறங்கு, இறங்கு.
நீ போய், நீ போய்.
போதுமா? கரெக்டாக கரெக்டாக.
ஆ, ஓகே.
ஆ, பக்கத்தில் வச்சு. ஐத்தி பண்ணா.
அப்படியா?
அப்படியே அப்படியே.
வாழ்வு தரும் வார்த்தை எல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தை எல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா.
தலைமாட்டில் ஒருத்தர் பிடிச்சிக்கோங்க.
உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ, அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ. ஆதரித்தே அரவணைப்பாய், ஆதரித்தே அரவணைப்பாய். யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா. மனதினிலே போராட்டம்.
நான் போட்டேன், நான் போட்டேன்.
மனிதனையே
ஐயோ, வண்டியிலே இருக்கு போல.
போராட்டம் மனிதனையே வாட்டுதையா.
நான் குய்ய எடுக்க எத்தனை போயிட்டாங்கடா.
மனம் இறங்கி
நல்லா வேணான்றாங்க, நீ தள்ளு தள்ளுன்ற.
இன்ப சாந்தி தாரும்.